sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு மே மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு அமாவாசை, வைகாசி மாசத்தினுடைய அமாவாசை. இதுல இந்த காலசர்ப்ப தோஷமாக இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ல 12 ராசிக்காரர்களும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பார்த்தீங்கன்னா கிருத்திகா நட்சத்திரத்துல சஞ்சாரம் பண்றார். இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கும் பொழுது இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம், சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டிலிருந்து இந்த வைகாசி மாசத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான ஒரு உஷ்ணத்தன்மை இருக்கும். அது மேஷராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்க ஆரோக்கியத்தை நீங்க நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்தியும் நிச்சயமாக வரும். அன்னதானங்கள் செய்வதோ குலதெய்வ பிரார்த்தனையோ இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான பரிகாரமாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், சூரியன், சந்திரன், புதன் இந்த 3 கிரகங்களும் இன்னைக்கு சுக்கிரன் வீட்டில் இருக்கு. அண்ட் ராசிநாதன் சுக்கிரன் லாபத்துல உச்சபலம் பெற்று சனியோட இருக்கார். ஸோ இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதுவும் சந்திரனும் புதனும் வர காம்பினேஷனு. ஒரு தெய்வ காரியங்களாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு சுப காரியங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். அது இன்னைக்கு ஒரு அமாவாசை திதி, கண்டிப்பாக உங்களுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கும். சிவன் ஆலய வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு சிறந்தது. அன்னதானங்கள் செய்யலாம். திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால ஒரு அம்மன் ஆலயத்தில் இன்னைக்கு உங்கள் அபிஷேகம் செய்யறதோ, இல்லை இன்றைய நாளில் ஒரு முருகன் ஆலயத்தில் கிருத்திகா நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால முருகன் ஆலய வழிபாடோ மிகவும் நல்லது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்றம் வருவதற்கான ஒரு அறிகுறியாக இருக்கும். ஸோ வியாபாரத்துக்கு உண்டான ஒரு முயற்சியும் இன்னைக்கு பண்ணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் வேலை விஷயத்தில் இவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இந்த 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு பல மாற்றங்களை தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள் நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்று உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. அமாவாசை திதியான இன்று நீங்கள் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். ராசிநாதன் சந்திரன் உச்சபலம் பெற்று சூரியன் புதனுடன் லாபத்தில் இருப்பது கடகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தருவதாகவே அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த அந்த மன போராட்டங்கள், குடும்ப சண்டைகள் தீரும். எடுத்த காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக குடும்பத்தில் சுப செய்திகள் வர வாய்ப்புகள் உண்டு. கடகராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். குடும்பத்தில் காலை வேளையில் ஒரு சுப செய்தியை கேட்கும் பொழுது இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி அன்பர்கள், ராசிநாதன் சூரியன் சந்திரன் புதனுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் இருப்பதனால் இன்று அலுவலக ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன மன சங்கடங்கள் வரலாம். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல ஆண்டுகளாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவதற்கு இன்று நீங்கள் காலை வேளையில் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யலாம். அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் திருப்பங்களும் ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் கைகூடும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் புதன் இந்த கிரக நிலைகள் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். திருமண யோகங்கள் கைகூடும் பொழுது மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தருவதாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்களுக்கு இந்த நாள் மேலும் நல்ல ஒரு மன நிறைவுடன் இருக்க பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்களும் மற்றும் குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சூரியன் மற்றும் சந்திரன் புதன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி இடையே மனசஞ்சலங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் வேலை விஷயத்தில் சில மன கிளேசங்கள் ஏற்படலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் அனுகிரகத்தால் இந்த குழப்பங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்கள் இன்று அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் சிவன் ஆலயத்தில் அரிசி தானம் செய்வதும் மிகவும் சிறப்பு. பசுமாடுகளுக்கு உணவளிப்பதனால் சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை காதல் வாழ்க்கையில் வெற்றியை தரும். மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சின்ன சின்ன மன கிளேசங்கள் அவ்வப்போது வந்து போகலாம். பெரியதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் சின்ன சின்ன மன குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நீச்சம் பெற்றிருப்பதனால் தனுசு ராசி அன்பர்கள் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஏழாம் இடத்தில் குரு பகவானின் பார்வை தனுசு ராசி நேயர்களுக்கு சுபமாக இருப்பதனால் இன்றைய நாளில் நீங்கள் குரு பகவானை பிரார்த்தனை செய்து மற்றும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி நவகிரக வழிபாடுகள் செய்வது நல்லது. மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சனி சுக்கிரனுடன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் வெளிநாடு பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு விஷயங்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். விசா மற்றும் இவர்களுக்கு இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் பிரச்சனை, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வேலை சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள், இது அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் முன்னேற்றங்களை தரும். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்திலேயும் பல நாட்களாக இருந்து வந்த சொத்து தகராறுகளுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு முடிவை காணலாம். கும்பராசி நேயர்களுக்கு மனதிற்கு இனிமையான நாளாக இருக்கும். இழந்த பதவிகள் மீண்டும் கிடைப்பது மற்றும் அலுவலக ரீதியாக சுப செய்திகளையும் இன்றைய நாளில் கேட்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். திங்கட்கிழமை இன்று சிவன் ஆலய வழிபாடும் சிவன் ஆலயத்தில் அரிசி தானமும் சிறந்தது. மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். கால சர்ப்பதோஷமாக கிரகநிலைகள் அமைந்திருப்பதனால் சில மனக்குழப்பங்கள் இருக்கலாம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இன்று மாரியம்மன் ஆலய தரிசனமும் மற்றும் புத்து இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றுவது ராகு கேது தோஷத்தை நிவர்த்தி செய்யும். மீனராசி நேயர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் வெற்றி அடைய காலை வேளையில் விநாயகருக்கு பாலபிஷேகம் செய்து அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய நாக பிரதிஷ்டையை வலம் வருவது சிறப்பு பரிகாரமாக அமையும்.